பல்வேறு வகையான மெடிக்கல் டிவைசஸை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்குது. இப்போது பலர் வந்து இந்த மெடிக்கல் டிவைஸையும் ஏற்றுமதி பண்ணுவாங்க, வேறு சில மெக்கானிக்கல் அப்ளையன்சஸையும் ஏற்றுமதி பண்ணுவாங்க. அவங்க ஃபோக்கஸ்டாக நான் இந்த மாதிரி மெடிக்கல் டிவைஸ் மட்டும்தான் ஏற்றுமதி பண்ணுறேன் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. மிஷினரிஸ் பண்ணுவாங்க, பல்வேறு மெக்கானிக்கல் அப்ளையன்சஸ் பண்ணுவாங்க, அதில் மெடிக்கல் டிவைஸும் இன்க்ளூட் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து ஒன்று engineering product export promotion council இருக்கு இல்லைங்களா, அதில் மெம்பராக இருப்பாங்க EEPCயில். அப்படி இல்லை அப்படின்னா FIEOவில் மெம்பராக இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஃபார்மசூட்டிக்கல் Export ப்ரொமோஷன் கவுன்சிலில் மெம்பர் ஆகிருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெடிக்கல் டிவைசஸ் Export பண்ணுறதுக்கு RCMC வந்து இந்த மாதிரி எல்லா கவுன்சிலும் வந்து கொடுக்க முடியாது. இப்போ அதில் ஒரு அப்டேட் வந்திருக்குது. இந்த மாதிரி மெடிக்கல் டிவைஸ் ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் அவங்களுக்கு தேவையான RCMCயை வந்து டைரக்டாக ஃபார்மசூட்டிக்கல் Export ப்ரொமோஷன் கவுன்சிலில் வாங்கிக்கலாம், அல்லது FIEOவில் வாங்கிக்கலாம், அல்லது EEPC engineering export promotion கவுன்சிலில் வாங்கிக்கலாம். அவங்க எதில் மெம்பராக இருக்காங்களோ அதில் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மூணு கவுன்சிலையும் வந்து RCMC issue பண்ணுறதுக்கு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, குறிப்பாக மெடிக்கல் டிவைசஸ் ஏற்றுமதிக்காக. இது ஒரு லேட்டஸ்ட் அப்டேட். ஸோ சில நேரங்களில் மெடிக்கல் டிவைஸ் மட்டும் இல்லாமல் பல்வேறு டிவைசஸை அப்ளையன்சஸை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் இந்த RCMC வாங்குறதுக்காகவே ஒரு கவுன்சிலில் மெம்பர் ஆக வேண்டியிருக்கும். அதுக்கு தனியாக ஃபீஸ் பே பண்ண வேண்டியிருக்கும், அதை வருஷம் வருஷம் ரெனியூவல் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ அந்த தலைவலி இல்லை. நீங்கள் எதில் மெம்பராக இருக்கீங்களோ, FIEOவில் இருக்கலாம், EEPCயில் இருக்கலாம், ஃபார்மக்ஸில் இருக்கலாம், எதில் மெம்பராக இருக்கீங்களோ அதிலே வந்து RCMC வாங்கிக்கலாம். இது ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னே சொல்லலாம்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.